எல்லோருக்கும் வணக்கம். My YouTube channel மூலம் உங்கள் அனைவரையும் நேரலையில் சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி. இன்று நாம் பார்க்க இருப்பது ரயில் செய்திகள். பட்டுக்கோட்டை வழியாக இயங்கும் கேரளா மாநிலம் எர்ணாகுளம் பட்டுக்கோட்டை வேளாங்கண்ணி விரைவு ரயில் வண்டி எண் 16361 நேற்று 4ஆம் தேதி அக்டோபர் மாதம் 2025 முதல் எலக்ட்ரிக் இன்ஜின் மூலம் இயங்கும். காரைக்குடியில் இன்ஜின் மாற்றம் நடைபெறும் என்றும், காரைக்குடியிலிருந்து பட்டுக்கோட்டை, திருவாரூர், நாகப்பட்டினம், வேளாங்கண்ணி வரை டீசல் இன்ஜின் மூலம் இயங்கும் என தெற்கு ரயில்வே அதிகாரப்பூர்வ அறிவிப்பு. மகிழ்ச்சியான அறிவிப்பாகும். பயணிகள் வரவேற்பு. அனைத்து பயணிகள் நல சங்கங்களும் வரவேற்கின்றன. கூடிய விரைவில் காரைக்குடி, பட்டுக்கோட்டை, திருவாரூர் வழித்தடம் மின்மயமாக்கல் பணிகள் முடிந்த பிறகு முழுமையாக எலக்ட்ரிக் இன்ஜின் மூலம் இயங்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. முதற்கட்ட நடவடிக்கையாக இந்த logo change, electric மாற்றம் மற்றும் டீசல் இன்ஜின் மூலம் சிறப்பான அடுத்த கட்டத்திற்கு எடுத்து செல்லும் ரயில்வே துறைக்கு மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். உங்கள் பட்டுக்கோட்டை ஆர் Ramesh, GST practitioner, ரயில் பயணி, தஞ்சாவூர் மாவட்டம், தமிழ்நாடு, இந்தியா. முதல் முறையாக my YouTube சேனலை பார்க்கக்கூடிய அன்பர்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் ஆதரவை தாருங்கள். லைக் செய்து உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கு ஷேர் செய்யவும். ரயில் தகவல்கள், ரயில் செய்திகள் உடனுக்குடன் my YouTube சேனலில் பார்த்து ரசியுங்கள். உங்கள் ஆக்கப்பூர்வமான கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். விரைவில் திருவாரூர், பட்டுக்கோட்டை, காரைக்குடி வழித்தடம் முழுவதுமாக மின்மயமாக்கப்படும். அதன் பிறகு இந்த பகுதியில், நூற்றாண்டு பழமையான இந்த பகுதியில் எலக்ட்ரிக் லோகோ, எலக்ட்ரிக் இன்ஜின் மூலம் அனைத்து ரயில்களும் இயக்கப்படும் என தெற்கு ரயில்வே மற்றும் டிஆர்எம் திருச்சிராப்பள்ளி மற்றும் டிஆர்எம் மதுரை, கேரளா மாநிலத்தில் உள்ள திருவனந்தபுரம் கோட்டம் மற்றும் பாலக்காடு கோட்டம் மற்றும் தமிழ்நாட்டில் உள்ள சென்னை கோட்டம், சேலம் கோட்டம் மற்றும் வெளி மாநிலங்களிலிருந்து விரைவு ரயில்கள், நீண்ட தூர ரயில்கள், பயணிகள் ரயில்கள் பட்டுக்கோட்டை வரும் என அனைவரும் காத்திருக்கிறோம். உங்களது மேலான ஆக்கப்பூர்வமான கருத்துக்களை பதிவிடுங்கள்.
மகிழ்ச்சியான செய்தியை தெற்கு ரயில்வே டிஆர்எம் திருச்சிராப்பள்ளி மற்றும் டிஆர்எம் மதுரை தெரிவித்துள்ளார்கள். நேற்று முதல் வாரம் இருமுறை இயங்கும் எர்ணாகுளம் பட்டுக்கோட்டை வேளாங்கண்ணி விரைவு ரயில் இனிமேல் எர்ணாகுளத்திலிருந்து காரைக்குடி வரை எலக்ட்ரிக் இன்ஜின் மூலம் இயங்கும் எனவும், இன்ஜின் மாற்றம் காரைக்குடியில் நடைபெறும் எனவும், காரைக்குடியிலிருந்து அறந்தாங்கி, பேராவூரணி, பட்டுக்கோட்டை, அதிராம்பட்டினம், முத்துப்பேட்டை, திருத்துறைப்பூண்டி, திருவாரூர், நாகப்பட்டினம், வேளாங்கண்ணி வரை டீசல் இன்ஜின் கொண்டு இயங்கும் எனவும் அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வெளியிட்டுள்ளார்கள். ஆகவே இதே போன்று வேளாங்கண்ணியில் புறப்படும் இந்த ரயிலானது வேளாங்கண்ணியிலிருந்து வண்டி எண் 16362 வேளாங்கண்ணி பட்டுக்கோட்டை எர்ணாகுளம் வாரம் இருமுறை ரயில் ஞாயிறு மற்றும் செவ்வாய்க்கிழமைகளில் இந்த ரயில் புறப்படும். வேளாங்கண்ணியில் மாலை 6:40 மணிக்கு புறப்படும் இந்த ரயிலானது நாகப்பட்டினத்திற்கு இரவு 7 மணிக்கு வந்து சேரும். அதன் பிறகு திருவாரூர் 7:50 மணிக்கு வந்து சேரும். திருத்துறைப்பூண்டிக்கு 8:32 இரவு 8:32 மணிக்கும், அதிராம்பட்டினத்திற்கு 9 மணி 9 நிமிடங்களுக்கும், பட்டுக்கோட்டைக்கு வாரம் இருமுறை இயங்கும் இந்த எர்ணாகுளம் விரைவு ரயிலானது பட்டுக்கோட்டைக்கு இரவு 9:25 மணிக்கு வரும். ஆகவே பயணிகள் கனிவான கவனத்திற்கு பட்டுக்கோட்டை மக்கள் மற்றும் பட்டுக்கோட்டை மாநகரை சுற்றியுள்ள கிராமங்கள் மற்றும் சிறு நகரங்கள் மற்ற ஊர்களில் உள்ளவர்கள் இந்த எர்ணாகுளம் செல்லக்கூடிய கேரளா விரைவு ரயிலை பயன்படுத்துமாறு கேட்டுக்கொள்கிறோம். வண்டி எண் 16362 வேளாங்கண்ணி பட்டுக்கோட்டை எர்ணாகுளம் விரைவு ரயிலில் எர்ணாகுளம் கேரளா மாநிலம் செல்லலாம் மற்றும் தென் மாவட்டங்களுக்கும் நீங்கள் பயணம் மேற்கொள்ளலாம். பட்டுக்கோட்டைக்கு 9:25 மணிக்கு வரக்கூடிய இந்த ரயில் பேராவூரணிக்கு 9:48 மணிக்கும், அறந்தாங்கி 10:16 இரவு 10:16 மணிக்கும், காரைக்குடி 11 மணிக்கும் சென்றடையும். அதன் பிறகு இன்ஜின் மாற்றம் செய்யப்பட்டு டீசல் இன்ஜினுக்கு பதிலாக எலக்ட்ரிக் இன்ஜினுடன் எர்ணாகுளம் செல்லும் இந்த ரயில் மானாமதுரைக்கு 12:25 மணிக்கும், அருப்புக்கோட்டைக்கு 1 மணி 18 நிமிடத்திற்கும் செல்லும். விருதுநகருக்கு 1 மணி 58 நிமிடம் மற்றும் சிவகாசிக்கு 2 மணி 23 நிமிடங்களுக்கும், ராஜபாளையம் 2 மணி 58 விடியற்காலைக்கும் செல்லும். சங்கரன் கோவில் 3:16 மணிக்கும், கடையநல்லூர் 3:37 மணிக்கும், தென்காசி 3:50 மணிக்கும் செல்லும். செங்கோட்டைக்கு 4:15 மணிக்கு செல்லும். விடியற்காலை குற்றாலம் செல்ல விரும்பும் நண்பர்கள் இந்த ரயிலை பயன்படுத்தலாம். செங்கோட்டைக்கு 4 மணி 15 நிமிடங்களுக்கு செல்லும். தென்காசிக்கு 3 மணி 50 நிமிடங்கள்லாம் சென்றுவிடும். அதற்கு அடுத்து கேரளா மாநிலத்தில் உள்ள தென்மலைக்கு 5 மணி 13 நிமிடங்களுக்கு செல்லும். புனலூர் 6 மணி 50 நிமிடம், அவனீஸ்வரம் 7 மணி 7 நிமிடங்களுக்கும், கொட்டாரக்கரை 7:18 மணிக்கும் காலை சென்றடையும். குண்டாரா 7:35 மணிக்கும், சாந்தா கோட்டை 8:38 மணிக்கும், கருநாகப்பள்ளி 8:49 காலைக்கும் சென்றடையும். காயங்குளம் 9 மணி 4 நிமிடத்திற்கும், மாவேலிக்கரா காலை 9:15 மணிக்கும் இந்த ரயில் சென்றடையும். செங்கனூர் 9:28 AM, Thiruvallawal 9:39 மணிக்கும், சங்கனாச்சேரி 9:49 மணிக்கும், கோட்டயம் காலை 10 மணி 10 நிமிடத்திற்கும் சென்றடையும். எர்ணாகுளத்திற்கு கடைசியாக செல்லக்கூடிய எர்ணாகுளம் ஜங்ஷன் 11 மணி 40 நிமிடங்களுக்கு இந்த ரயிலானது சென்று அடையும். ஆகவே கேரளா மாநிலம் எர்ணாகுளம் செல்லக்கூடிய ரயில் பயணிகள் இந்த அட்டவணையில் உள்ள விவரப்படி பயணம் மேற்கொள்ளுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். உங்களது மேலான ஆக்கப்பூர்வமான கருத்துக்கள் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இந்த இன்ஜின் மாற்றம் என்பது ஒரு மிக மகிழ்ச்சியான செய்தியாக உள்ளது. தற்போது திருவாரூர் பட்டுக்கோட்டை காரைக்குடி வழித்தடம் நூற்றாண்டுகள் பழமையான வழித்தடமாகும். கிட்டத்தட்ட 19 ஆண்டுகளுக்கு பின்பு முதல் தினசரி ரயிலாக இயங்கக்கூடிய பாம்பன் விரைவு ரயில் தற்போது இயங்கிக் கொண்டிருக்கும் வாரம் இருமுறை எர்ணாகுளம் பட்டுக்கோட்டை வேளாங்கண்ணி ரயிலும் தினசரி ரயிலாக வேண்டும் என ரயில்வே அமைச்சகத்திற்கு பல்வேறு தரப்பிலும் கோரிக்கை வைத்துள்ளனர். கூடிய விரைவில் தினசரி ரயிலாக மாற்றப்பட வேண்டும் என்பதுதான் இந்த பகுதி மக்களுடைய எண்ணம். கேரளா மற்றும் தமிழ்நாடு அனைத்து பகுதி மக்களும் தினசரி ரயிலாக மாறினால் அதிக பயன் கிடைக்கும். ஆகவே உங்களது ஆக்கப்பூர்வமான கருத்துக்கள் வரவேற்கப்படுகின்றன. மேலும் பல புதிய ரயில் செய்திகளோடு அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். உங்கள் பட்டுக்கோட்டை ஆர் ரமேஷ், ரயில் பயணி. நன்றி, வணக்கம்.